JJ Bhim, பௌத்தம் வாழ்க. தோழமைகளே, ஒரு கடல் அலையானது தன்னைத்தானே சத்தமாக படித்துக் கொள்வது போல நானும் கூட படித்துக் கொள்கின்றேன். இப்படி படிப்பதன் மூலமாகவோ பகிர்வதன் மூலமாகவோ என்னையே மீள்பார்வை செய்து கொள்வதற்கான ஒரு சூழல் அதில் என்னை உட்படுத்திக் கொள்கின்றேன். இங்கே கவிதைக்கு வருகின்றேன். தொடர்கிறது. அவர் என்னை ஏமாற்றினார், அவர் என்னை துன்புறுத்தினார், அவர் என்னை தோற்கடித்தார், அவர் என்னை கொள்ளையிட்டார். இந்த நினைவுகள் பகைமை பைகள், அதில் எப்போதும் நிறைந்திருக்கும் வெறுப்பு. இந்த கவிதையில் கவிதை கரு என்பது வெளிப்படுகிறது. அதாவது ஒரு வெறுப்பு என்பது எவ்வாறு உருவாக்கப்படுகிறது, அது தொடர்ச்சியாக எவ்வாறு வன்முறைக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்த சமூகத்தில் எத்தனையோ சமூக அநீதிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பாலியல் வக்கிரங்கள், வன்கொடுமைகள், சாதிய ரீதியான வன்கொடுமைகள், இவை அனைத்தும் இந்து மதம் சனாதன வர்ணாசிரம முறையினால் அந்த சாதிய கட்டமைப்பால் ஏற்படுத்தப்பட்ட மானுட வெறுப்பு, மனித மறுப்பு கொள்கையினுடைய விளைவு. ஒருவர் ஒருவரை கீழாகவும் தான் மேலாகவும் நினைத்து கொண்ட அந்த அயோக்கியத்தனமான மனோபாவம். இந்த வெறுப்பினால் வன்முறை என்பது சமூகத்தில் நிகழ்கிறது என்பதை கூறுகின்றார் புத்தர். ஆஹ் இதுதான் தம்மபதத்தின் அடிப்படையாக உள்ளது. இதனுடைய கருத்தியல் மையமாக பார்த்தோமானால், இந்த துன்பம் என்பது வெளிப்புற செயல்களால் அல்ல. ஒரு நிகழ்வு, ஒரு வன்முறை நிகழ்ந்ததற்கு பிறகு அதை நினைத்து நினைத்து வாழும் அந்த மனநிலைதான் அதிகப்படியான துன்பத்திற்கு காரணம். அப்படியானால் ஒரு அயோக்கியத்தனம், ஒரு அநியாயம் சமூகத்தில் நடந்து விடுகிறது. அதை நினைத்து நாம் உருகாமலோ கோபப்படாமலோ இருக்க முடியுமா என்றால் முடியாது. ஆனால் புத்தர் என்ன சொல்கிறார் சொல்கிறார் என்றால், அது அல்ல தீர்வு. அதை நினைத்து நினைத்து துன்பத்திற்கு ஆளாகி என்ன ஆக போகிறது? காரண காரிய தொடர்பு. ஒரு பிரச்சனை என்றால் நிச்சயமாக அதற்கு தீர்வு இருக்கும் என்பதால் அதை நினைத்து நினைத்து உருக வேண்டிய அவசியமோ வேதனைப்பட வேண்டிய அவசியமோ, நாமே நம் கையை வைத்து நம் கண்ணை குத்துவது போலான ஒரு பன்மடங்கான துன்பத்தை கொடுத்து விடுகிறது என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், இந்த நினைவு பைகள், இந்த நினைவுகள் பகைமை பைகள், அதில் எப்போதும் நிறைந்திருக்கும் வெறுப்பு. இந்த நினைவுகளை பகைமை பைகளாக உருவகப்படுத்துகிறார். நினைவுகள் என்றால் அது வெறுமனே ஒரு நடந்துவிட்ட ஒரு மேலோட்டமான நினைவுகளாக இல்லை. அது பகைமையை, வெறுப்பை உள்ளே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சுமையாக, ஒரு கொள்கலனாக இருக்கிறது என்று கூறுகிறார். ஏனென்றால் பகைமை என்பது சமூக உறவுகளை விஷமாக்கும் ஒரு உள்ளார்ந்த நிலையாக இருக்கின்றது.
அவர் சொல்கிறார், இந்த நினைவு பைகள், இந்த நினைவுகள் பகைமை பைகள், அதில் எப்போதும் நிறைந்திருக்கும் வெறுப்பு. இந்த நினைவுகளை பகைமை பைகளாக உருவகப்படுத்துகிறார். அந்த பகைமை பைகள் உருவகத்தில் எப்போதும் அதற்கு வந்து எந்த கால நிர்ணயமும் கிடையாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற கால நிர்ணயம் கிடையாது. அதில் நிறைந்திருக்கும், முழுமையாக ததும்ப ததும்ப இருக்கும் வெறுப்பு என்று கூறுகிறார். ஆக அந்த வெறுப்பு, அந்த துன்ப மனோநிலை தீர்வற்ற, எந்த தீர்வுக்கும் உட்படுத்தப்படாத அந்த நினைவை மட்டுமே, வெறுப்பை மட்டுமே சுமப்பதால் நமக்கு தான் நஷ்டம். காலப்போக்கில் அந்த அந்த வெறுப்பினுடைய தன்மை நிரந்தரமாகி விடுகிறது. அது நமக்கு நிரந்தரமாகி அது ஒரு அது முகமூடி எப்படி போட்டுக்கொண்டே இருந்தால் நமது சுயமுகம் மறைந்துவிடும், மறந்துவிடும். அது போல இந்த முகமூடிகள் காலப்போக்கில் இயல்பாகிவிடும், அந்த நிரந்தர தன்மைக்கு உள்ளாகிவிடும். நன்றி மறப்பது நன்றென்று என்று சொல்லும் பொழுது திருவள்ளுவர் கூறுவார், நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதற்கு அர்த்தம் என்னவென்றால், பொருள் என்னவென்றால், அதை மறந்து ஒரு ஒரு செய்த துரோகத்தை, அயோக்கியத்தனத்தை மறந்து விடுவதல்ல, அதற்கான அறிவியல் பூர்வமான தீர்வை கண்டுபிடித்து அந்த துன்பத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதுதான் நிரந்தரமான ஒரு சரியான விடுதலையாக, விடுபடலாக இருக்கும் என்பதுதான் இதனுடைய உட்கருத்தாக நான் புரிந்து கொள்கிறேன். நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிறது. இது இந்த கவிதையில் நீங்கள் இரக்கப்பட வேண்டும், கருணையாக இருக்க வேண்டும், மனித நேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் இது உணர்த்துகிறது. கருணை, இரக்கம், மனிதநேயம் போன்ற பண்புகள், மானுட பண்புகள் தேவை என்று சொல்லப்படாத ஒரு விஷயத்தை மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறது. புரட்சி இயக்குனர் நமது ரஞ்சித் அவர்கள் மார்கழியில் மக்கள் இசை என்ற மிகப்பெரிய நிகழ்வை ஐந்தாவது வருடமாக நிகழ்த்தி காட்டி சாதனை படைத்துள்ளார் என்று நாம் அறிவோம். அவர் பார்ப்பனியர்களுக்கோ இல்ல சாதிய மேலா மேலடுக்கில் மேலே உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு சிலருக்கோ மட்டும் ஒதுக்கப்பட்ட அந்த இசையை தெருவுக்கு, நமது அடிப்படையான சராசரி மக்களுடைய வாழ்வியலுக்கு அவர்கள் நுகரும் அளவில் அவர்களுடைய கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பண்பாடாக அவர் நிர்ணயித்து நிலைநிறுத்தி சென்றிருப்பதன் மூலமாக அங்கே வந்தவர்கள் அனைவரும் மார்கழியில் மக்கள் இசையை அந்த பார்ப்பனிய தன்மையோடு தன்னியல்பாக அதற்கு முரணாக இங்கே ஒன்று வைக்கப்பட்டு அது அது வெற்றி பெற்று விட்டது என்றுதான் சொன்னார்கள். நான் கூட உடனிருந்தேன்.
ஆக நாம் ஒரு விஷயத்தை, ஒரு குழந்தையவே இந்த மண்ணை தொடாத, நீ அங்க போகாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஒரு குழந்தை உளவியல். செய்யாதே என்று சொன்னால் அந்த மனம் கட்டாயம் செய்யும், இது இயல்பு. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் வேறு ஒரு விஷயத்துக்கு மடைமாற்ற வேண்டும். ஒரு சரியான விஷயத்தை, ஒரு தவறுக்கு முன்பு ஒரு சரியை வைத்து மடைமாற்றம் செய்ய வேண்டும். அதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும். ஆக இந்த வேலையைத்தான் இந்த கவிதை செய்கின்றது. அவர் என்னை வெறுத்தார், என்னை அப்படி செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க. அவர் என்பது ஒரு சுட்டு, ஒரு குறியீடு, இங்கே நடக்கக்கூடிய சமூக அநீதியை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. எல்லாம் செஞ்சாங்க. இதனால வந்து என்னுடைய மனது ஃபுல்லா வந்து வெறுப்பாலையும் நடந்திருக்கு. என்னை இப்படி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களேன்னு புலம்பி என்ன ஆக போகுது? இது யாருக்காக நம்ம புலம்புறோம்? புலம்புதல் தீர்வு அல்ல. ஆஹ் இது பௌத்த அம்பேத்கரிய ஒரு வாசிப்புல நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு வெறுப்பை வெறுப்பால் வெற்றி கொள்ள முடியாது. என்னுடைய கதவுல நான் எழுதியிருக்கேன், கான்குயர் டிஸ்ஹானஸ்டி வித் ட்ரூத். அநீதியை நேர்மையால் வெல்ல வேண்டும். இதுதான் பௌத்தம் சொல்லுது. ஆக வெறுப்பு என்பது இன்னொரு வெறுப்பிற்கான தீர்வாக, மருந்தாக இருக்க முடியாது. பாபா சாஹிப் சொல்லுவார், நான் எதை வெறுக்கிறேன் அப்படின்னா இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை வெறுக்கின்றேன். ஆக இந்த வெறுப்பு என்பது என்னுடைய சமூகத்தை நான் நேசிப்பதால், இந்த அநீதியை நான் வெறுத்தால் தான் நான் என்ன செய்ய முடியும், இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான ஒரு விஷயத்தை படைக்க முடியும், மாற்றுவதற்கான சட்டத்தை படைக்க முடியும், செயல்பாடுகளை தொடர முடியும் என்பதுதான் அவர் சொன்ன அந்த கருத்து. பாபா சாஹிப் கூட சொல்லுவார், நானும் வெறுக்கின்றேன், சமூக நீதி அநீதிகளை வெறுக்கின்றேன், சமூக நீதியை நிலைநாட்ட சமூக அநீதியை வெறுக்கின்றேன். அந்த வெறுப்பு என்பது சமூகத்தை நேசிப்பதால் வரக்கூடிய ஒரு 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 வார்த்தை. ஆக வெறுப்பு என்பது அவர் சொன்ன வெறுப்பு அல்ல. வெறுப்பை வெறுப்பால் வெற்றி கொள்ள முடியாது. இங்கே அவர் அவர் என்று குறிப்பிடுவது, அந்த குறியீடு என்பது எதை குறிக்கிறது என்றால், சாதிய மத அதிகார அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்பை குறிக்கின்றது. காலம் காலமான ஒடுக்குமுறையை குறிக்கிறது. இது ஒரு சைலண்ட் லிபரேஷன். இது ஒரு பௌத்த விடுதலை தத்துவத்தை பேசுகிறது. அந்த வெறுப்பிலிருந்து வெறுப்பை அழித்தல், பகைமையிலிருந்து விடுபடல். பாபா சாஹிப் சாதியை பற்றி பேசும்பொழுது சொல்லுவார், Caste is not a, a division of labor, but the division of laborers. இந்த இந்திய சமூக யதார்த்தத்தில் இன்னும் முதலாளி தொழிலாளி என்ற வர்க்க நிலையாக இரண்டு வர்க்கங்களாக தெளிவாக இந்த சமூகம் பிரிபடவில்லை. வர்க்கத்துக்குள் சாதியாக இருக்கிறது. அதைத்தான் சொல்லுகிறார். தொழிலாளி வர்க்கம் என்பதாக இல்லை, இன்னும் கட்டமைப்பாகவில்லை. ஆகவேதான் இங்கே சாதிய முரண்பாடு என்பது முதன்மை முரண்பாடாக இருக்கின்றது. அது அனைத்திற்கும் குறுக்காக மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை நாம் தகர்க்க வேண்டிய அவசியத்தை கூறும் பொழுது இங்கே வெறுப்பாக வெறுப்பை உமிழ்வதனாலேயோ பகைமையை வளர்ப்பதாலேயோ அல்லது அதை நினைத்து நினைத்து உருகி மருகி செத்து நம்மளுடைய வாழ்வை தொலைப்பதனாலேயோ எந்த தீர்வும் வர வராது. அதற்கான அறிவியல் பூர்வமான ஒரு தீர்வை நோக்கி சொல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அதற்குத்தான் மூன்று மந்திரம் கொடுத்திருக்கின்றார். கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர். Liberate, agitate, organise. Okay, Jai Bhim. நாளை மீண்டும் தொடர்கின்றேன். நன்றி.